வாரமலரில் கண்டுபிடியுங்கள் எட்டு வித்தியாசத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்ட்டு இரண்டுக்கும். முதல் வித்தியாசம் வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த பறவை பாருங்க. இதில் பறவை இல்லை, இதில் பறவை இருக்குது. முதல் வித்தியாசம் வந்து பறவை, ஒன்று வந்து பறவை. அடுத்து இரண்டாவது வித்தியாசம் தலைப்பாகை. யானை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய பாகருடைய தலைப்பாகையை பாருங்க. அப்படியே இந்த தலைப்பாகை பாருங்க. மேலே இதில் வந்து முடிச்சு இருக்கு, இதில் வந்து முடிச்சு இல்லை. இது வந்து இரண்டாவது வித்தியாசம், தலைப்பாகை. தலைப்பாகை. அடுத்து மூன்றாவது மூன்றாவது யானை பாகன் கையில் உள்ள கைத்தடி. இங்கே பாருங்க, கைத்தடி வளைவு இருக்குது. ஆனால் இந்த இதில் வந்து வெறும் குச்சி மாதிரி தான் இருக்குது. இது மூன்றாவது இது கைத்தடி. அடுத்து நான்காவது இது யானையினுடைய வால். இந்த யானைக்கு வால் இல்லை, ஆனால் இந்த யானைக்கு பாருங்க யானையுடைய வால் இருக்குது. இது வந்து நான்காவது இது யானையின் வால். அடுத்து அஞ்சாவது வித்தியாசம் நல்லா பாருங்க, யானையின் கண். இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய யானையுடைய கண் வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்குது. இந்த யானையுடைய கண் வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்குது. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா? இது அஞ்சாவது வித்தியாசம், யானையினுடைய கண். ஆறாவது வித்தியாசம் நல்லா பாருங்க, கீழே உருவத்தில் கால், யானையுடைய தும்பிக்கை, தந்தம், கால், இந்த இது யானையுடைய காது, புருவம் எல்லாம் இருக்குது. வித்தியாசம்னு பார்த்தோம்னா கீழேன்னு பார்த்தோம்னா தரையில் கல் இருக்குது.
வண்ணாத்தி பூச்சி இருக்குது. இதில் இல்லாதது வந்து பூ மட்டும்தான். கீழே இருக்கக்கூடிய ஒரு பூ, தாமரை பூன்னு நினைக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய பூ இல்லை, இதில் இருக்குது, இதில் வந்து இல்லை. இந்த இதில் எட்டாவது எட்டு வித்தியாசத்தில் இது ஒன்று. இது வந்து ஆறாவது வித்தியாசம், தாமரை பூ. அடுத்து ஏழாவது வித்தியாசம் பார்க்கலாமா? பூ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய குரங்கு, வாழை மரம் இருக்குது. இந்த இதெல்லாம் இருக்குது. இதில் இருக்கக்கூடியது வந்து வாழைத்தார் பாருங்கள். வாழைத்தார் வந்து ஒன்று இரண்டு ரெண்டு லைனில் இருக்குது. ஆனால் இங்கே உள்ள வாழைத்தார் வந்து ஒன்று இரண்டு மூணு நாலு இது இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டு. வாழைத்தார், வாழைப்பழம். கடைசி எட்டாவது வித்தியாசத்தை பார்க்கலாமா? எட்டாவது வித்தியாசம் என்னென்னு பார்த்தோம்னா மேலே இருக்கக்கூடிய இந்த வண்ணத்தி பூச்சி. இதில் வண்ணத்தி பூச்சி இருக்குது, இந்த இதில் வந்து வண்ணத்தி பூச்சி இல்லை. எட்டாவது வித்தியாசம் வண்ணத்தி பூச்சி. பூச்சி மொத்தம் எட்டு வித்தியாசம். ஒன்று என்னன்னா பார்ப்போமா? ஒன்று வந்து பறவை, மேலே இருக்கக்கூடிய இந்த பறவை இதில் இல்லை, இதில் இருக்குது. இரண்டாவது யானை பாகனுடைய தலையில் உள்ள முடிச்சு. மூன்றாவது வித்தியாசம் யானை பாகன் கையில் இருக்கக்கூடிய கைத்தடி, இதுவும் இந்த இதுவும். நான்காவது வித்தியாசம் யானையுடைய வால், இங்கே இல்லை, இதில் இருக்குது. அஞ்சாவது வித்தியாசம் யானையுடைய கண், இந்த கண் கீழே இருக்குது, இந்த கண் வந்து மேலே இருக்குது. ஆறாவது வித்தியாசம் பூ, நடுவில் உள்ள பூ இங்கே இல்லை, இந்த இதில் பூ இருக்குது. ஏழாவது வித்தியாசம் வாழைப்பழம், அந்த தாரில் உள்ள அடுக்கு. இதில் வந்து ரெண்டு அடுக்கு இருக்குது, ஆனால் வந்து இதில் வந்து நாலு அடுக்கு இருக்குது. இது ஏழாவது வித்தியாசம். எட்டாவது வித்தியாசம் மேலே இருக்கக்கூடிய வண்ணத்தி பூச்சி, இதில் இருக்குது, இதில் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடியுங்கள். எட்டு வித்தியாசத்தை மொத்தத்தையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.